Hi friends, welcome to Latcham's Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டி கத்திரிக்காயில் மசாலா ஸ்டஃப் பண்ணி Andhra style ஸ்டஃப்டு கறி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்து காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். அதுமாதிரி அஞ்சு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, அஞ்சு டேபிள் ஸ்பூன் எள், அரை கிலோ கத்திரிக்காய்க்கு இந்த அளவு நான் சொல்கிறது. அதுமாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக வச்சுருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் புளியை எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் அந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, அதுமாரி ரெண்டு சின்ன தக்காளி, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. அதுக்கு தேவையான அளவுக்கு பூண்டு, ஒரு இருபது பல் பெரிய பல் பூண்டு, ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து முந்திரி பருப்பு, அதுமாரி கொப்பரை தேங்காய். நம்ம தேங்காய் நம்ம ஃப்ரிட்ஜில் உடச்சிட்டு வச்சிட்டோம்னா அதுமாதிரி ட்ரை ஆகிடும். அந்த ட்ரையான தேங்காய் தான் எடுத்திருக்கேன். பாதி மூடியில் முக்கால்வாசி எடுத்திருக்கேன் அரை கிலோ கத்திரிக்காவுக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் வச்சுருக்கேன். இதுதான் கத்திரிக்காய், குட்டி குட்டி கத்திரிக்காய், வயலட் கத்திரிக்காய் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டு இதில் தான் இப்போ ஸ்டப் பண்ணி பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வந்து இந்த பேன் காஞ்சிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை தான் வறுக்கணும். ஏன்னா பச்சை வேர்க்கடலை இது. அது நல்லா வறுத்த பிறகு தான் மற்ற பொருளை சேர்க்க போகிறோம் நம்ம. இது நல்லா வறுத்தோடனே வெடிக்கும் அந்த வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை இல்லையா. இப்போ வேர்க்கடலை நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி வெடித்து பொரிஞ்சு வருது பாருங்கள் வேர்க்கடலை. இப்போ அது கூடவே நான் எடுத்து வச்சுருக்க தனியாவை சேர்த்துக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் தனியா. தனியா வறுத்து நல்லா வாசனை வரும்போது காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ தனியாக நல்லா வறுப்பட்டுருச்சு. காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நான் பத்து காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அரை கிலோ கத்திரிக்காவுக்கு நான் ஒரு பத்து போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மிளகாயும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுகளெல்லாம் பாதியாக நம்ம எடுத்துக்கிட்டோன்னா கால் கிலோ கத்திரிக்காய் செஞ்சுக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே வறுபட்டு வந்துருச்சு. சீரகமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நான் அது கூட வந்து எள்ளு எடுத்து வச்சுருக்கேன்ல, அஞ்சு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எள்ளு பொரியும் போது நம்ம எடுத்துடலாம் அதை. இப்போ நான் போட்டு எப்படி வறுத்தனோ அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுங்க. இல்லாட்டி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டிங்கன்னா அந்த சீரகம் எள்ளுலாம் சீக்கிரமாக கருகிடும். லாஸ்ட்டாக தான் எள்ளை போட்டு நம்ம எடுத்துக்கணும். இப்போ பொரியுது பாருங்கள், சவுண்டு வருதா? இந்த மாதிரி பொரியக்குள்ளே ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
எள்ளு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதை நான் எடுத்துடுறேன். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அந்த வறுத்த பொருளெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி தனியாக வச்சிடலாம், ஆறட்டும். அதுலேயே நான் எடுத்து வச்சிருந்த ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை வந்து அதில் போட்டுடுறேன். இப்போ வறுத்த பொருளோட அந்த கொப்பரை தேங்காய் இருக்குல்ல, ட்ரையான தேங்காய், அதை இப்போ சேர்த்து வறுக்க போகிறேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த ட்ரை தேங்காவை வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ட்ரையான தேங்காய் இல்லைன்னா நம்ம தேங்காய் துருவலே கொஞ்சம் ஈரம் ரொம்ப இல்லாமல் துருவி எடுத்து விட்டு அப்புறம் வறுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வறுபட்டு லைட்டாக செவந்து வரும்போது நம்ம அந்த பூண்டு இஞ்செல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா செவந்து பொரிஞ்சு வந்துருச்சு, செவந்து வந்துருச்சு. அது கூட எடுத்து வச்சுருக்க இருபது பல் பூண்டு பல் நான் சேர்த்துக்கிறேன். அந்த இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த இஞ்சி பூண்டோடையே இந்த பத்து முந்திரி பருப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி கொடுத்துட்டு நான் ரஃப்பாக ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நல்லா இது வதங்கக்குள்ளேயே நமக்கு கமமன்னு வாசனை வருது. இஞ்சி பூண்டு இந்த முந்திரி வெங்காயம்லாம் சேர்த்து தேங்காய் இந்த காஞ்ச தேங்காயெல்லாம் வறுக்கும் போது இது லைட்டாக வெங்காயம் வதங்கினா போதும். ஏன்னா நம்ம அரைச்சிட்டு கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணி எண்ணெயில் தான் வதக்க போகிறோம். அதனால் இது லைட்டாக வதங்கினா போதும். இப்போ அந்த தக்காளி ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதையும் அப்படியே ரஃப்பாக பெருசாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் அப்படியே சும்மா வதக்கிட்டு இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதக்க தேவையில்ல. இப்போ அதிலே இந்த ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக கொத்தமல்லி இலை சேர்க்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும் நமக்கு. Andhra style இல் ஸ்டஃப்டு கத்திரிக்காய் பண்ணுறது.
அங்கே இதை பேகன் கறின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம முந்திரிக்கு பதில் இதில் கசகசா வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கசகசா என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் அரை ஸ்பூன் அளவுக்கிட்ட தான் இருக்குது. அதனால தான் நான் சேர்க்காம முந்திரி சேர்த்துட்டேன். நீங்கள் கசகசா வச்சுருந்தா கசகசா கூட இதில் சேர்த்துக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது ஆறட்டும். ஆறுனதும் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஃபஸ்ட்டு இதை இந்த ட்ரையாக வறுத்து எடுத்தோம்ல, இதை பவுடராக்கிக்கிட்டு மிக்சி கப்பில், அதுக்கப்புறம் அது கூட இப்போ இந்த வதக்கின எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பேஸ்ட்டாக பண்ணிட்டு தான் நான் ஸ்டப் பண்ணி பண்ண போகிறேன். பண்ணக்குள்ளே காட்டுறேன். இப்போ இது ஆறட்டும். இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் மிக்சி கப்பில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டேன். தண்ணிலாம் விடக்கூடாது, அப்படியே அரைச்சிக்கோங்க. ஏன்னா இதில் வேர்க்கடலை எள்ளுலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் இப்படி தான் இருக்கும், கட்டி முட்டி மாதிரி இருக்கும். அது கூடவே இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் அது கூட மையாது, அதனால தான் தனியாக இப்போ அதை பண்ணிட்டோம்ல. இப்போ இது ஆறிடுச்சு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, முந்திரி, தேங்காய்லாம் இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு அது கூடவே இந்த புளியை நம்ம ஓடுலாம் இல்லைன்னா அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். ஓடு அந்த மாதிரி ஏதாவது மண் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா புளியில் நீங்கள் இதை கரைச்சி கூட அப்படியே போட்டுக்கோங்க. திக்காக தண்ணியாக இல்லை, இது அப்படியே இந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. நானாக அப்படியே தான் போட்டு அரைக்க போகிறேன். இதில் மண் குப்பை எதுவுமே இருக்காது இந்த புளியில். ஒரு எலு பெரிய எலுமிச்சம் சைஸுக்கு ஊற வச்சுருக்கேன், அதை தான் அப்படியே போட்டு அரைக்க போகிறேன் இந்த புளியை. இப்போ நம்ம அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் பவுடர் பண்ணோம்ல, அது கூடவே நம்ம வதக்கின தேங்காய், இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே இதில் சேர்த்து அரைச்சிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து சின்ன கப்புன்றதுனால ரெண்டு தடவையாக அரைச்சிருக்கேன். இப்போ நான் போட்ட அளவுகள் எல்லாமே திரும்பவும் சொல்கிறேன். அரை கிலோ கத்திரிக்காவுக்கு நீங்கள் கால் கிலோவாக இருந்தால் அதை பாதியாக ஆக்கிக்கோங்க, சூப்பராக இருக்கும். காரம் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி காமிச்சேன்ல, அதையும் இதிலேயே போட்டு அரைச்சிட்டேன். புளி எல்லாமே தண்ணி ரொம்ப ஊற்ற தேவையில்ல. நம்ம அந்த புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை மட்டும்தான் இதில் நான் சேர்த்துருக்கேன். அந்த வெங்காயம் தக்காளியோட அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் பவுடரையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். உப்பு இதில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டு அரைச்சிருக்கேன். இப் இதுக்கு இன்னும் போடணும் உப்பு. இந்த மசாலாவில் மட்டும் நான் சேர்த்துருக்கேன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ இந்த கத்திரிக்காய்க்குள்ளே இதை ஸ்டப் பண்ணலாம். ஸ்டப் பண்ணுறதை காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்னு. இப்போ இந்த மாதிரி கத்திரிக்காயில் காம்பு ரொம்ப நீட்டாக இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்திரிக்காவை எடுத்துக்கோங்க. எடுத்து காம்பு எடுத்துடக்கூடாது, மேல் பகுதி இருக்குல்ல, காம்புக்கு மேல் பகுதியில் தான் நம்ம அப்படியே கீரை போகிறோம், நாலாக பொழந்துக்க போகிறோம். நம்ம முன்னாடியே பொழந்து தண்ணியில் போடுறதா இருந்தால் உப்பு போட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க, பூச்சிலாம் இல்லை பாருங்கள். இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க, பூச்சி இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. புழு இருக்கும் ஒரு சில கத்திரிக்காயில். இப்போ அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் வந்து மசாலாவை ஸ்டப் பண்ணிக்க போகிறோம். அதில் ஸ்டப் பண்ணிட்டு நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம செய்யும் போது இதில் உப்பு காரம் எல்லாமே சூப்பராக போய் சேர்ந்துட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும்.
அருமை.
அருமை இல்லை.
இப்போ நான் எல்லாம் இந்த மாதிரி கத்திரிக்காய் நாலாக பொளந்துட்டு இதுக்குள்ளே கையாலே அப்படி சும்மா ஒரு விரலால் எடுத்து சும்மா தடவுங்க போதும். ரொம்ப அப்படி ஸ்டஃப் பண்ண வேணாம். ஏன்னா இதுக்குள்ளே உப்பு காரம் இருக்கணுன்றதுக்காக தான் ஸ்டஃப் பண்ணியிருக்கேன். இதுமாரி எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிக்கோங்க நாலாக கீறிட்டு கத்திரிக்காவை.
ஆக்சுவலாக அது தெரியாது. என்னோட டிஃபால்ட்.
இப்போ கத்திரிக்காய் இந்த மாதிரி பிஞ்சாக குட்டி குட்டியாக இருக்கிறது தான் டேஸ்ட்டாக இருக்கும். விதை கூட அவ்வளோவா இருக்காது. அதில் நம்ம இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி செய்யக்குள்ளே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்து ஒரே மாதிரி குட்டி கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் செய்யறதுக்கு. இப்போ எல்லா கத்திரிக்காயும் நாலாக கீறிட்டு அந்த மசாலா இதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஸ்டஃப் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு நம்ம கத்திரிக்காவை வதக்கிக்கலாம். இப்போ பேன் வச்சிட்டேன், பேன் காஞ்சிடுச்சு. இப்போ அந்த கத்திரிக்காய் வதங்குற அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஐம்பது எண்ணெய்க்கு கம்மியாக கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருக்கேன். இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் எடுத்து அதில் அடுக்கிக்கலாம். திருப்பி விட்டு நாலு பக்கமும் அந்த கத்திரிக்காய் வதங்குற மாதிரி நம்ம வதக்கிக்கணும். அவ்வளோதான். இப்போ இது வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் பார்க்கலாம். இப்போ திருப்பி உடனே திருப்பக்கூடாது. இப்போ கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் தீயவும் விடக்கூடாது. தீயாமல் நல்லா அழகாக வ வறுத்து வதக்கிறதுலே அது வெந்து போகும் பாதி.
ஓகே,
இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்படி நம்ம இதை இப்படி ஷேக் பண்ணக்குள்ளேயே அது உருண்டு நவுந்து வருது பாருங்கள். வரக்குள்ளேயே இந்த பக்கம்லாம் வெந்திருக்குல்ல அடியில். அப்படி நவுறாத தான் நம்ம கரண்டி வச்சு கூட திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வதங்கணும். நாலா பக்கமும் நல்லா வதங்கி சுருண்டு வரணும் கத்திரிக்காய். திருப்பி விட்டுக்கோங்க. அடிப்பக்கம் நல்லா திருப்பி விட்டு இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஒயிட் ரைஸோடையும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். பிரியாணி சாதம், இந்த மாதிரி கீ ரைஸு, புலாவோட எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். சப்பாத்தியோடையும் செமையாக இருக்கும் இந்த கிரேவி. இது வந்து பேகன் கறின்னு சொல்லுவாங்க தெ ஆந்திராக்காரங்க தெலுங்கில். நம்ம வந்து குட்டி கத்திரிக்காய் ஸ்டப்புடு kutty kathirikkai masala ன்னு நான் இப்போ பண்ணியிருக்கேன். அதை நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
இப்போ இது நல்லா இன்னும் வதங்கணும். நான் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக அடுப்பு தூக்கி விட்டு கிட்டக்க இருந்து வதக்கிக்க போகிறேன். நீங்கள் இதை அப்படியே வச்சுட்டுலாம் போயிடாதீங்க, அப்புறம் கத்திரிக்காய் தீஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. ஏன்னா மசாலா வேறு ஸ்டப் பண்ணியிருக்கிறது அந்த எண்ணெயில் வருது இல்லை, அதனால் தீயறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் கிட்டக்க இருந்து தான் வதக்கணும். அப்படியே வச்சுட்டு நம்ம அந்தாண்ட போயிட்டோன்னா தீஞ்சு போயிடும், அப்புறம் டேஸ்ட்டே இருக்காது செய்கிற கிரேவி. இது வயலட் கத்திரிக்காய், அதுமாதிரி பச்சை கத்திரிக்காவும் குட்டி கத்திரிக்காவாக நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பண்ணலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும், விதை இல்லாதது சூப்பராக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ஏன்னா இப்போ நம்ம அந்த மசாலாவில் அதை ஒரு பத்து நிமிஷம் வேக விடுவோம். அப்போ நல்லா வெந்துடும் கத்திரிக்காவும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணி பக்கத்தில் வச்சிடலாம். இப்போ வாணல் எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு அந்த கிரேவியை. வாணலில் நம்ம வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் நான் வெந்தயம் எடுத்திருக்கேன், ரொம்ப போடாதீங்க. ஃப்ளேவருக்காக ஒரு பிஞ்ச் அளவு தான் நான் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன் தாளிக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம் நம்ம. ம் கடுகு பொரிஞ்சு வந்து கருவேப்பிலையை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அந்த மசாலா பேஸ்ட் அரைச்சோம்ல, அதை எடுத்து இந்த எண்ணெயில் இப்போ வதக்க போகிறோம். அரைச்ச பேஸ்ட்டு, இந்த அரைச்ச மசாலாவை இந்த எண்ணெயில் நம்ம ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே எல்லாமே வறுத்து தான் அரைச்சிருக்கோம். அந்த மாதிரி இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே கொஞ்சம் வதக்கியிருக்கோம். இருந்தாலும் இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கினோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மீதி இதில் இருக்கிறது இந்த ம மிக்சி கப்பில் இருக்கிற மசாலாலாம் நம்ம தண்ணி சேர்த்து இப்போ இதில் சேர்க்க போகிறேன். இந்த மசாலா வரைக்கும் நான் இதில் வதக்கிக்கிறேன் எண்ணெயில் கொஞ்சம். ரெண்டு நிமிஷம் இந்த மசாலா நம்ம எடுத்ததை கிரேவிக்காக நல்லா அந்த தாளித்த எண்ணெயில் வதக்கிட்டேன். இப்போ இந்த மிக்சி கப்பு ஜார் இருக்குல்ல, அதை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன் நான். ஒரு கப் அளவுக்கு இப்போ சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம அதில் வேர்க்கடலை, எள், முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காக வரும் கொதிக்கும் போது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் அதில் நம்ம சேர்த்துட்டு உப்பு பார்த்துட்டு உப்பு போடணும். ஏன்னா மசாலாவில் நான் ஒரு ஸ்பூன் தான் உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ உப்பு பார்த்துட்டு நான் அதில் உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ இதில் இன்னும் ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொதித்ததும் திக்காயிடும். இது கொதித்து லைட்டாக எண்ணெய் பிரியும் போது நம்ம அந்த வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விடணும் மீடியம் ஃப்ளேமில்.
அரை உப்பு தான் இருக்குது, நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருந்தேன் மசாலா அரைக்கும் போது. அதனால் நான் இப்போ இன்னும் ஒரு அளவு இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கொதிச்சதும் திக்காக இருந்தால் வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும்.
ம் கேமரா.
மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நான் நான்ஸ்டிக்கில் தவாவில் செய்கிறதுனால அது கொஞ்சம் மீடியமில் வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இண்டாலியம் ஸ்டீல் வானெல்லாம் வச்சா கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி வந்துடும். தீயை கம்மியாக வச்சு பண்ணுங்கள். இப்போ நான் சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சுட்டேன். இந்த கிரேவி நல்லா கொதிக்கட்டும்னு. அரைச்ச மசாலா கொதித்து இந்த பாருங்கள், இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நமக்கு அடி பிடிக்காமல் மீடியம் ஃப்ளேம்லலாம் வச்சிடாதீங்க, தெறிக்குது தெறிக்குது. இப்போ சிம்மில் வச்சுட்டு நான் இப்போ இதில் கத்திரிக்காவை சேர்க்க போகிறேன். இப்போ கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, தெறிக்குது கையிலலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணுங்க பண்ணக்குள்ளே. இப்போ நான் அந்த வதக்கின கத்திரிக்காவெல்லாம் நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ அந்த வதக்கின கத்திரிக்காயை சேர்த்து லைட்டாக கிண்டி விடுங்க, இல்லைனா கத்திரிக்காய் உடஞ்சிக்கும். நீங்கள் உப்பு மாத்திரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். இந்த கத்திரிக்காய் நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் வதக்கி எடுத்துருக்கோம் இல்லையா? இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோடனே நல்லா குக் ஆகிடும். குக் ஆனதும் நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இப்போ இவ்வளோ திக்னஸ் வேணான்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வேணால் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, பிரியாணிக்கு, ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் கீ ரைஸு, புலாவ் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது செமையாக இருக்கும். சப்பாத்தியோட தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை மூடி வைக்கிறேன் ஒரு அஞ்சு நிமிஷம். நான் இதை மூடி வச்சிடுறேன். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கத்திரிக்காயும் நல்லா வெந்திருக்கும். சிம்மில் வச்சு நான் ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே வச்சுட்டேன். இப்போ மூடி வச்சுட்டேன். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு கத்திரிக்காய். கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் ஃபுல்லுலலாம் வச்சிடாதீங்க, அப்புறம் நமக்கு அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், அடி பிடிக்காமல் அழகாக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம எண்ணெயில் வதக்கிட்ட கத்திரிக்காயை அப்படியே அந்த எண்ணெயோட தானே அந்த மசாலாவோட இதில் ஊற்றுனதுனால இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. இதை நான் சர்வ் பண்ணி காட்டுறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லைட்டாக கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம்.
இப்போ குட்டி கத்திரிக்காய் ஸ்டஃப்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் செய்யுங்க, ஸ்டெப்பு மாறாமல் சூப்பராக இருக்கும். இது நம்ம பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, கீ ரைஸோடு சாப்பிட்லாம், செமையாக இருக்கும். சப்பாத்தியோட இன்னும் அருமையாக இருக்கும். இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லட்சம்ஸ் ரெசிபியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.